அதில் வந்து pakistan அடி வாங்கினுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் ஒரு பெரிய ஃபண்டு கொடுக்குறாங்க. அப்போ தான் இந்தியாவில் வந்து தீவிரவாதத்தை வந்து pakistan வந்து ஏவுது. நம்மளால் போர் செஞ்சு பண்ண முடியாது, தீவிரவாதம் மூலம் தான் இந்தியாவை வந்து நம்ம அழிக்க முடியும் அப்படின்னு தீவிரவாதிகள் மூலம் தாக்குதலை உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மறுவாட்டி ஒரு பெரிய அளவில் ஃபண்டு கொடுக்கப்படுது. அப்போ தான் இந்தியா பங்களா பங்களாதேஷை வந்து மீட்கிறேன்னு சொல்லி போர் வருது இந்திரா காந்தி பீரியடில். கிட்டத்தட்ட pakistan வந்து பங்களாதேஷில் அடக்குமுறையை உருவாக்குறாங்க. இந்தியாவில் வந்து ஏ ஏகப்பட்ட அகதிகள் உள்ளார வராங்க, பிரச்சனையாகுது.
இந்தியாவில் எதிர்கட்சிகள்லாம் விமர்சித்தாங்க.
உடனே இந்தியா வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் இராணுவ pakistan இராணுவ வீரர்கள் வந்து கைது பண்ணுறாங்க.
ஐஎம்எஃப்பை விமர்சிக்கிறதுங்கிறது ஓகே, ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
மறுவாட்டி சிம்லா ஒப்பந்தம் அப்படியெல்லாம் வருது.
ஆனால் ஐஎம்எஃப்பை விமர்சிக்கிறேன்னு சொல்லிட்டு மோடி அவர்களை விமர்சித்தாங்க. மோடி வந்து உலகம் முழுவதும் போனார், பயணப்பட்டார், பத்து வருஷமாக என்னென்னமோ பண்ணார், உலக நாடுக்கு போகாத நாடுகளே இல்லை.
இதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஒரு ஃபண்டு, தொண்ணூத்தொன்னில், தொண்ணூற்றி மூணில் அதான் பாம்பே குண்டு வெடிப்பு, ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு பெரிய அளவு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் என்னமோ ஐஎம்எஃப் கொடுக்குது.
ஆனால் அவருடைய செல்வாக்கு இவ்வளவு தானா, ஐஎம்எஃப் எட்டாயிரம் கோடியை கூட உங்களால் தடுக்க முடியல, அப்புறம் என்ன ஒரு பிரதமர் அப்படின்னு ட்ராக்கை மாற்றினாங்க.
அப்போ தான் கொடுத்த ஒரு மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பாம்பேயில் பூந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து பல வருடங்களாக நடக்கிற ஒரு இது, ஏதோ மோடி அரசில் உருவாகிற நிகழ்வு கிடையாது. காங்கிரஸோட எழுபது வருஷ ஆட்சி காலத்தில் இதெல்லாம் சர்வசகஜமாக ஐஎம்எஃப் வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. அவங்க எப்பப்பெல்லாம் ஃபண்டு கொடுக்குறாங்களோ அப்போல்லாம் இந்தியாவில் ஏதாச்சும் நடக்கும். இல்லாட்டினா இந்தியாவில் நடக்கிறப்பெல்லாம் அவங்க அதிகமாக ஃபண்டு கொடுப்பாங்க. இது இயல்பான ஒன்று. ஆனால் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னென்னா, ஐஎம்எஃப் வந்து மத்திய அரசோட கடுமையான, பாரத பிரதமர் Narendra Modi யோட இந்த கடுமையான எதிர்ப்பை முன்னெடுத்து பதினோரு கட்டளைகளை ஒற்று pakistan உக்கு வந்து போட்டிருக்கு. நாங்கள் ஃபண்டு தந்தாலும் நீ அதை வந்து ஒழுங்காக கண்காணிக்கணும், தீவிரவாதிகளுக்கு மடைமாற்றக்கூடாது, குறிப்பாக இராணுவத்தோட தலையீடுகள் இருக்கக்கூடாது, அரசியல்வாதிகள் அரசியல் அங்கே உள்ள பார்லிமெண்ட் மூலம் தான் அந்த நிதி வந்து கையாளப்படணும், இராணுவத்தோட த பொருளாதார நடவடிக்கைகள் வந்து இருக்கக்கூடாது, இராணுவத்துக்கு நிதி அதிகமாக அலாட் பண்ணுறதை நிறுத்த வேண்டும், ஃபண்டு வந்து எங்கள் வேற எங்கேயும் மடை மாறி போகக்கூடாது, அதுக்கு சரியான கணக்கு வழக்கு இருக்கணும். இப்படி செஞ்சுருக்காங்க. இது வந்து நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.